Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்குறது வாரணாசிலேயே சாஃப்ட் சில்க் சாரீ கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கோங்க. ஸோ இந்த சாரீ உங்களுக்கு ஃபங்க்ஷனல் வேருக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து புத்தாண்டு வருது, தமிழ் புத்தாண்டு. ஸோ நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பட்டு லுக்கில் சாரீ கலெக்ஷன்ஸ் வியர் பண்ணணும்னு நினைப்பீங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தாங்க இது. ஸோ இதை தாண்டி வந்து அடுத்து ஒரு பிச்சுவாய் லுக்கில் இருக்கக்கூடிய சாரீ பேட்டர்னும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சாரீ ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு ரொம்ப அழகான பட்டு லுக்கில் இருக்கக்கூடிய வாரணாசி சில்க் சாரீ கலெக்ஷன் தாங்க. ஸோ இது வந்து முந்தான. ஸோ ட பார்டர் வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. பார்டர் கலரில் உங்களுக்கு சாரீ உள்ள அந்த மீனாக்கரி மாதிரி ஜரி வருது. இது வந்து ப்ளவுஸு. பார்டர் நல்லா உங்களுக்கு சாரியில் வரக்கூடிய பார்டர் ப்ளவுஸ்லேயும் வருது. ஃபஸ்ட்டு சாரீ பார்த்தோம், இப்போ செகண்ட் சாரீ பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் கிளாரிட்டி பற்றி கேட்குறீங்கங்க. ஸோ நான் வந்து வீடியோ எடுக்கலைங்க, நமக்கு வீடியோ சென்ட் பண்ணி விட்ருக்காங்க. அதனால் கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக தான் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு கூடிய சீக்கிரம் நான் வந்து நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. ஸோ டெய்லி புது கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் அனுப்பணுன்றனால நான் வந்து வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ கூடிய சீக்கிரம் செம்மையான ஒரு பவர் பேக் உங்களுக்கு வந்து வீடியோஸ் எல்லாமே அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த சாரியில் வந்து ப்ளவுஸ் இதுதான். அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்த கலர் காம்பினேஷன் ஒரே பேட்டர்னுங்க, வேறு வேறு கலர் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த பேட்டர்ன் ஆஃப் சாரியில் இந்த கலர் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. முந்தான ப்ளவுஸ் ஒரே மாதிரி கொடுத்துட்டு பார்டர் வந்து உங்களுக்கு சிந்தாமணி ப்ளூவில் வந்து அந்த பார்டர்லேயும் முந்தானிலையும் வருது. சாரீ ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி லாவெண்டர் அந்த பர்பிள் ஷேடில் வருது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இது இந்த க்ரீன் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ. அதே மாதிரி தான் உங்களுக்கு ப்ளூவில் வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. ஜரி பார்டர் வருது. அதனால நல்லா சாரீ வந்து கிராண்டாகவே இருக்கும். ப்ளீட்ஸ் எடுத்தாலும் ரொம்ப அழகாகவே நிற்கும். பட்டுக்கு டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன் தாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நாச்சியாஸோட சாரீ கலெக்ஷன்ஸ். Naachiyars மதுரையில் தாங்க இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து திருச்சியில் இருக்கா, அப்படி வேறு வேறு ஊரில் இருக்கான்னு கேட்குறீங்க. மதுரையில் தாங்க இருக்குது Naachiyars. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பட்டுக்குன்னே வந்து பிரத்யேகமாக தனியாக வந்து ஒரு ஷோரூம் இருக்குங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறது பட்டு லுக்கில் இருக்கக்கூடிய வாரணாசி பட்டு. உங்களுக்கு பட்டு கலெக்ஷன்ஸ்லாம் தனியாகவே இருக்குன்னு உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேங்க. ஸோ இந்த சாரீ கலரும் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், ஒரு மாதிரி தேன் கலரில். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த கலர்ஸ் எல்லாமே வந்து ஒரே பேட்டர்ன். இப்போ அடுத்த செட் ஆஃப் சாரீஸ் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பிச்சுவாயிலே வந்து பிச்சுவாய் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு cotton variety of saree collections. இது எல்லாமே ட்ரெண்டியான சாரீஸுங்க. ஸோ உங்களுக்கு வந்து உருவம் இருந்தால் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்றவங்க இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடுத்து தமிழர் திருநாள் வருது அப்படின்றனால பட்டு மாதிரியான சாரீ வேணால் நீங்கள் முன்னாடி பார்த்த பேட்டர்ன் எடுக்கலாம். இல்லைங்க காட்டன் ஸ்டஃப்பில் வேணும்னா நீங்கள் இப்படி எடுக்கலாங்க. இது வந்து ஒரு தீம் பேட்டர்ன் மாதிரி உங்களுக்கு வரும். இது வந்து ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாமே டார்க் ப்ளூ பேக்ரவுண்டில் பசுவோட டிசைன் உங்களுக்கு பசு அங்கங்கே வர மாதிரி கொடுத்துருப்பாங்க. முந்தானையில் வந்து உங்களுக்கு உருவங்கள்லாம் இருக்கும். ஸோ ஒரு பெண் உட்காந்துருக்க மாதிரி ஒவ்வொரு சாரியில் ஒவ்வொரு மாதிரியான பேட்டர்னில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தீம் ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி ஒரு கான்செப்டில் இருக்கிற மாதிரியான சாரீஸ். இங்கே பாருங்கள், கிருஷ்ணர் இருக்கிற மாதிரி, பெண்கள் உட்காந்துருக்கிற மாதிரி, இங்கே வந்து பசு உட்காந்துருக்க மாதிரி. ஸோ இந்த மாதிரியான ஒரு தீம் ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி. இது பாருங்கள், கலம்கரி பேட்டர்ன் மாதிரி. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பேட்டர்னாக இருக்கும். இதெல்லாம் ட்ரெண்டியான டிசைன்ஸ். இதில் எல்லாமே உருவங்கள் வருங்க. எனக்கு உருவம் வந்தால் பிரச்சனை இல்லை அப்படின்றவங்க நீங்கள் இந்த மாதிரி சாரீஸ் ட்ரை பண்ணலாம். ரொம்ப ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ். கலம்கரி நிறையா வந்து உங்களுக்கு இங்கே நிறையா டாமினேஷன் பண்ண மாதிரியான ஒரு லுக் இருக்குது. நிறையா சாரீஸில் கலம்கரி ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரியான டிசைன்ஸும் கொடுத்துருக்காங்க. பிச்சுவாய் ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரியான டிசைன்ஸும் இந்த சாரியில் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பட்டு லுக்கில் பார்த்தோம். இப்போ ஒரு காட்டன் ஸ்டஃப்பில் பார்க்குறோம். ஒரு ஃபேன்சி காட்டன் மாதிரியான ஒரு ஸ்டஃப் இருக்கக்கூடிய சாரீ. டபுள் சைடு உங்களுக்கு ஜரி பார்டர் வந்துடுதுங்க. ஸோ நல்லா உங்களுக்கு ஃபங்க்ஷனல் யூஸ் மாதிரியும் இருக்கும். இது பாருங்கள், கிருஷ்ணா இருக்கிற மாதிரியான ஒரு இமேஜ். ஸோ நல்லா ஒரு இந்த முந்தானை எடுத்து நம்ம வந்து முன்னாடி நம்ம சொருகும் போது ரொம்ப அழகாக அந்த ஒரு பிக்சரைசேஷன் ரொம்ப அழகாக தெரியும், யூனிக்காக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம வியர் பண்ணிட்டு போனோம்னா கண்டிப்பாக எல்லோரும் நம்ம சாரீ தான் பார்ப்பாங்க. அந்தளவு ஒரு யூனிக் ரெப்ரசன்டேஷன் ஆகிற மாதிரினா சாரீ. பொதுவாக வந்து பூக்கள் இருக்கிற மாதிரி, ஜிக்ஸாக் டைப் இருக்கிற மாதிரி, லைன்ஸ் வர மாதிரி, செக்டு பேட்டர்ன் மாதிரி, இந்த மாதிரி வியர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு தீமட்டிக்காக ரெப்ரசன்டேஷனோட ஒரு சாரீ வியர் பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம தனித்துவமாக தெரியும். ஸோ அழகான தனித்துவமான சாரீ கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ரெண்டு பேட்டர்ன் ஆஃப் சாரீஸ் இன்றைக்கி ஒரே வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், புது புது வெரைட்டிஸ் பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Assalta Vaangalam Vaanga, kalakal collections ரெண்டுமே சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி வீடியோஸ் பாருங்கள், அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.